விஸ்வகர்மா மீடியாவில் பயணிக்கும் என் அனைத்து விஸ்வகுல கம்மாள சொந்தங்களுக்கு இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு இனிய விஸ்வகர்மா ஜெயந்தி விழா நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் பாலவிநாயகர் கோயிலில் ஸ்ரீ விஸ்வகர்மா ஜெயந்தி விழா கொண்டாடிட்டு இருக்காங்க. சீரும் சிறப்புமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. தமிழகம் முழுவதும் இன்னைக்கு செப்டம்பர் 17 விஸ்வகர்மா ஜெயந்தி ரொம்ப சீரும் சிறப்புமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த விஸ்வகர்மா ஜெயந்தி விழா கொண்டாடிட்டு இருக்காங்க. அண்ணன் முருகேசன் இருக்காங்க, அவங்கள்ட்ட பேட்டி எடுக்கணும்.
அனைவருக்கும் விஸ்வகர்மா ஜெயந்தி விழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோக இன்றைய தினம் தேசிய தொழிலாளர் தினமும் சேர்ந்து வருவதால் அனைவருக்கும் தேசிய தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த விஸ்வகர்மா சமுதாய மக்களை அங்கீகரிக்கும் விதமாக மத்திய அரசாங்கம் விஸ்வகர்மா மக்களுக்காக பல திட்டங்களை அறிவித்துக் கொண்டிருக்கின்ற பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களின் பிறந்தநாள் விழா இன்றைய செப்டம்பர் 17ஆம் தேதி வருவதால் அவர்களுக்கு எங்கள் விஸ்வகர்மா சமுதாயத்தின் சார்பாக பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடியுடைய மைய பகுதியான குஷ்பண்ணான் சிலை அருகில் உள்ள பட்டறை கோவில், பாலவிநாயகர் கோயில் தெருவில் உள்ள பட்டறை கோவிலிலே சுடலமாடசாமி கோயில் முன்பாக விஸ்வகர்மா ஜெயந்தி விழா நமது சமுதாய மக்களுடன் பேர் ஆதரவுடன் இந்த விஸ்வகர்மா ஜெயந்தி விழா சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த விழாவிற்கு மேலும் மேலும் சிறக்க ஒத்துழைத்த நமது சமுதாய பெருமக்களுக்கும் நண்பர்களுக்கும் எமது விஸ்வகர்மா மகாஜன பேரவையின் சார்பாக நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவானது உலகம் பூராமா கொண்டாடப்பட்டு வருகிறது. முக்கியமாக நம்ம மக்களை பாதுகாக்கக்கூடிய இராணுவத்திலும் விஸ்வகர்மா ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அனைவரும் பொதுவான இந்த நிகழ்ச்சியாக இந்த விஸ்வகர்மா ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஜெயந்தி விழா என்பது காலங்காலமாக பல இதிகாச காலங்களிலிருந்து இந்த ஜெயந்தி விழா கொண்டாடப்படுகிறது. விஸ்வகர்மா மக்களுக்கான ஒரு படைப்பு கடவுளான விஸ்வகர்மா மக்களுக்கான ஒரு தனி ஒரு முத்திரை பதித்துள்ள காரணத்தால் இந்த வருங்காலத்திலே நம்ம சமுதாய மக்கள் இளைஞர்களும் பெண்களும் பெருவாரியாம இந்த ஜெயந்தி விழாவை எடுத்து சீரும் சிறப்பாக கொண்டாடப்பட உங்களை பாதம் தொட்டு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். பல வட மாநிலங்கள் பல மாநிலங்களிலே விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவை அரசு விடுமுறையாக அறிவித்துள்ளது. இனி வரும் காலங்களில் தமிழக அரசுக்கு நாங்கள் எங்களுடைய விஸ்வகர்மா சமுதாயத்தின் மக்கள் சார்பாக ஒரு கோரிக்கை வைக்கின்றோம். இந்த விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவை அரசு விடுமுறையாக அறிவிக்க வேண்டும் என்று ஒரு வலுவான கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அதுக்கு செவிசாய்த்து இந்த தமிழக அரசாங்கம் முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் விஸ்வகர்மா. நன்றி, வணக்கம். தூத்துக்குடி முருகேசன்.
விஸ்வகர்மா மீடியா சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழகம் முழுவதும் நம்ம விஸ்வகர்மா ஜெயந்தி சீர சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நம்ம நம்பரு, இந்த நம்பருக்கு நம்ம சமுதாய சொந்தங்கள் அனைவரும் வீடியோ எல்லாத்தையும் இந்த நம்பருக்கு அனுப்புங்க. நம்ம சமுதாயம் மூலமாக சேனலில் ஒளிபரப்பு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரி.